தொடர்ந்து 23 நாட்களாக தங்களது கோரிக்கைகளை வலியுறுத்தி பெம்எல் நிறுவன ஒப்பந்த ஊழியர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளனர். முக்கிய கோரிக்கைகள் ஊதிய உயர்வு, நிரந்தர வேலை வழங்குதல் மற்றும் பிற ஓய்வூதிய பலன்கள். இந்த போராட்டத்திற்கு பல்வேறு அரசியல் கட்சிகள், அமைப்புகள், சங்கங்கள் ஆதரவு தெரிவித்துள்ளனர். தொழிலாளர் சங்கங்களின் கோரிக்கைகள் குறித்து பேச்சுவார்த்தை நடத்த பெம்எல் நிர்வாகத்திற்கு தொழிலாளர் ஆணையர் உத்தரவிட்டார். ஆனால் நிர்வாகம் பிடிவாதமாக உள்ளது. பெம்எல் ஒப்பந்த தொழிலாளர் கோரிக்கைகளை வலியுறுத்தியும் மாநில அரசு மற்றும் டிசி தலையிட வலியுறுத்தியும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் கோலார் கலெக்டர் அலுவலகம் முன்பு இன்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட தொழிலாளர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்த பெம்எல் நிர்வாகத்திற்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்றும் அவர்கள் டிசியை வலியுறுத்தினர். தோழர்கள் பி.தங்கராஜ், சிபிஐ(எம்) நகரசபை உறுப்பினர் AR Babu, P Suryanarayanan, Gandhinagar Narayanasamy, V Geetha, DM Venkatesh, Naveen மற்றும் 100 சிபிஎம் கட்சியினர் கலந்து கொண்டனர். தங்கத்தை தரம் பிரித்து இந்தியாவை தலை நிமிர செய்த நமது தங்க வயலில் இன்னும் நடந்தேறி வருகிறது வருத்தத்துக்கு கூடிய வாழ்வுரிமைக்கான போராட்டம். அந்த வகையில் இன்று ஸ்விம்மிங் பாத்லைன் தாய் குலங்கள் ஒன்று கூடி 23ஆம் நாள் அமைதி போராட்டம் நடத்தி வரும் BEML ஒப்பந்த தொழிலாளர்களை ஆதரித்து பேசினார். பின்பு தரமான கேள்வி கணாக்களை மேனேஜ்மெண்டிடம் அனல் பறக்க கேட்டார். இது உங்கள் SK செய்தி.
அப்பேற்பட்ட தொழிலாளர்களுக்கு 2 கிராம் கோல்டு, 1 கிராம் கோல்டு கொடுக்கல. நாங்க கஷ்டப்படுற எங்களுடைய பிள்ளைங்களுக்கு. ஆனா உக்காந்து லேப்டாப் தட்டுறான் பார், அவனுக்கு கொடுக்குறான் 4 கிராம் 8 கிராம் கோல்டு கொடுக்குறான். எப்ப பாரு தொழிலாளர்களுக்கு தொழிலாளர்கள் தினம் மே தினம் 1 தொழிலாளர்கள் தினம். அந்த தொழிலாளர் தினம் எங்களுடைய தொழிலாளர்கள் எல்லாம் வெளியேற்றுறாங்க. எங்க பசங்களெல்லாம் அவங்க போய் மைசூர்ல கொண்டாடிடுறாங்க. கொஞ்சம் எல்லாரும் அப்படி போய் மைசூர்ல போயிட்டு எல்லாரும் மே தினத்தை அவங்க பொண்டாட்டி புள்ளுங்க எல்லாம் மாடி வீட்டுல வாழணும். என் புள்ளுங்க எல்லாம் கண்ணாடி இது பிஜிஎம்எல் காங்கிரீட் வீடு கூட இப்ப எங்களுக்கு சொந்தம் கிடையாது.
சொந்தம் கிடையாது.
காங்கிரீட் வீடு கூட எங்களுக்கு சொந்தம் கிடையாது. பெம்எல் பிஜிஎம்எல் நாங்க எல்லாரும் எந்த ஒரு வருமானமும் இல்லாம, எந்த வருமானமும் இல்லாம, எந்த சம்பளமும் இல்லாம எங்களுடைய ஜெனரேஷனே ஃபுல்லா அழிஞ்சு போச்சு. இப்ப இருக்கிற என்னுடைய பசங்கனால அவங்களுடைய ஃபியூச்சர், அவங்களுடைய காலகட்டனால இவங்களுடைய மேனேஜ்மெண்ட் எங்களை வாழ வைக்கணும். என் பிள்ளைங்களை அன்னைக்கு நாங்க ரொம்ப பணிவா தயவா எல்லா போராட்டத்தையும் ரொம்ப பணிவா கேட்டு இருக்கிறோம். இதுக்கும் செவி சாய்க்கல. இன்னைக்கு இதோட
லேடிஸ்க்கு எல்லாமே நிக்குவோம் சொல்லு.
23 நாள்
போராட்டம் சந்திக்கிறதுக்கு கூட ரெடி நாங்க.
எல்லாரும் 23 நாள் ஆயும் இன்னும் எங்களுடைய
தீர்ப்பு வரலன்னா லேடிஸ்க்கே எல்லாருமே வந்து நிக்குவோம், போராட்டத்தை நடத்துவோம்.
எங்களை 23 நாள் ஆகி கூட எங்களுக்குடைய மேனேஜ்மெண்ட் எங்களுடைய எந்த பதிலும் தரல. எங்களுடைய பசங்க இந்த பனிலையும் வெயில்லையும் குளிர்லயும் மழையிலும் உட்காந்துக்கிறது. உங்களுக்கு மேனேஜ்மெண்ட் உனக்கு கருணை இல்லையா? உனக்கு இதயம் இல்லையா? உன்னோட பிள்ளைங்க இந்த மாதிரி ஒரு வேலையில இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீ இந்த மாதிரி எதையும் கண்டுக்காம நீ உட்கார்ந்து நீ ஹாயா ஏசி ரூம்ல உட்கார்ந்து நீ பாத்துன்னு இருப்பியா டிவில? எங்களை எல்லாம் டிவில பாக்குற உங்களுடைய மாடியை விட்டுட்டு வந்து படி இறங்கி வந்து எங்களுடைய கோரிக்கைகளை எதிர்த்தா நின்னு பார், எங்களுடைய வேதனைகளை பார், எங்களுடைய கஷ்டத்தை பார். நானும் உங்களை மாதிரி ஒரு மனுஷன் தான். கடவுள் படைச்சிருக்கிற எல்லாரும் மனுஷனை தான். உன்ன ஒரு இடத்து உனக்கு ஒரு 4 கண்ணு, எனக்கு 2 கண்ணு படைக்கல, உனக்கு 2 கண்ணு, எனக்கு 2 கண்ணு தான். நீ என்ன வேலை செய்யறியோ அதே தான் நானும் செய்யறேன். என் பிள்ளைங்க உன்னை விட ஜாஸ்தி என் பிள்ளைங்க வேலை செய்யறாங்க. ஆனா அவங்களுக்கு கொடுக்குறீங்க 1.5 லட்சம் ரூபாய் சம்பளம். ஆனா என் பிள்ளைங்களுக்கு கொடுக்குறீங்க 15,000 17,000 சம்பளம்.
லேடிஸ்க்கே 15,000 ரூபாய் சம்பளம்.
சம்பளம் கார்மெண்ட்ஸ் போறவங்களுக்கே 15,000 சம்பளம் கொடுக்கணும்.
ஒரு ஜென்ஸுக்கு 15,000 ரூபாய் பத்துமா?
மேனேஜ்மெண்ட்ல இருக்கிறவங்க வந்துட்டு.
இந்த மேனேஜ்மெண்ட் வந்து எங்களுக்கு முடிவு கொடுக்குற வரைக்கும் இந்த போராட்டம் எவ்வளவு நாள் தொடர்ந்து நடக்குமோ அவ்வளவு நாள் வரைக்கும் எங்களுடைய போராட்டம் தொடரும். அது வரைக்கும் நாங்க ஆறுதல் கொடுத்தே கொடுக்குவோம்.
வந்து அவங்க வந்து நல்லா முதல்ல கொடுக்க சொல்லுமா.
நாங்க கொடுக்கவே கொடுப்போம் ஆறுதல். இதை விட பயங்கரமான போராட்டத்துல இறங்குறதா இருந்தா கூட நாங்க இறங்குவோம் என் பிள்ளைங்களுக்காக. ஏன்னா எங்களுடைய பிள்ளைங்க தலைமுறை வாழணும். பிஜிஎம்எல் பிள்ளைங்க அழிஞ்ச மாதிரி இந்த பிஇஎம்எல் பிள்ளைங்க அழியக்கூடாது. பிஜிஎம்எல் பிள்ளைங்க இன்னைக்கு நாங்க யாருமே வசதி இல்லாத எங்களுடைய இன்னும் பிஜிஎம்எல் இன்னும் சர்வீஸ் பணம் வருது வருதுன்னு இன்னும் கேஸ் நடந்துட்டாங்குது. இன்னும் முடிஞ்ச பாடு கிடையாது. அதே மாதிரி தான் இது பெம்மெல்லாம் ஆயிடுச்சு. பெம்மல் அந்த மாதிரி ஆகிறதுக்கு ஆகக்கூடாதுன்னுட்டு நாங்க உங்களை ரொம்ப மேனேஜ்மெண்ட்டை ரொம்ப தயவாவும் கேட்கிறோம், பணிவாவும் கேட்கிறோம். எங்க பிள்ளைங்களுக்கு ஒரு நல்ல முடிவு கொடுங்க, என் பிள்ளைங்களுக்கு மறுவாழ்வு கொடுங்க, மறுவாழ்வு கொடுங்க, மறுவாழ்வு கொடுங்க.